Pandian Store சீரியல்ல இப்ப நம்ம pandiyanோட சொந்தக்காரங்க ஒரு ஊர்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிடுச்சு. அங்க தான் pandiyanோட குலதெய்வமும் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுனால, அங்க பொங்க வைக்கிறதுக்காக குடும்பத்தோட சேர்ந்து எல்லாருமே போறாங்க இல்லையா? ஸோ இப்ப அவங்க குலதெய்வம் இருக்கிற ஊருக்கும் போயிடுறாங்க நம்ம pandiyanோட ஃபேமிலி. ஸோ இன்னைய எபிசோட்ல நம்ம ஐயனார் துணை சீரியல் வரப்போகுது இல்லையா? அத ப்ரமோட் பண்ற விதமா வந்து பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் பேசுறாங்க. ஒரு ப்ரொமோஷன் மாதிரி தான். ஸோ இதுக்கு அப்புறம் என்ன நடக்குது? அப்படியே கோயில்ல தான் காமிக்கிறாங்க. கோயில்ல எல்லாருமே பொங்க வைக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம thangamayilோட அம்மா, அப்பா, தங்கச்சி எல்லாருமே வராங்க. அதுக்கு பின்னாடியே நம்ம meenaவோட அம்மாவும், அப்பாவும் வந்திருக்கிறாங்க. meenaவோட அம்மா அழுது புலம்ப தான் நான் இங்க வந்தேன். மத்தபடி உங்களோட நான் சொந்தம் கொண்டாடலாம் வரல அப்படின்னு meenaவோட அப்பா சொல்றாங்க. ஸோ எல்லாமே பொங்கல்லாம் வைக்கிறாங்க. பொங்கல் வைக்கிறப்ப எப்படி பேசிக்குவாங்க? சும்மா கலாட்டாத்தனமா பேசுவாங்க இல்லையா? சிரிப்பு வர்ற மாதிரி. அதே மாதிரி பேசிக்கிறாங்க. இங்க எல்லாருமே ஜோடி ஜோடியா பொங்கல் வச்சு ரொம்பவுமே சந்தோஷமா செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்குற pandiyanுக்கு பயங்கரமான சந்தோஷமா இருக்கு. ஸோ இனி எபிசோடோட இறுதியில வந்து பார்த்தீங்கன்னா, பொங்கல் அப்படின்னாவே கடைசியா விளையாட்டு போட்டிகள்லாம் வைப்பாங்க இல்லையா? ஸோ அதே தான் வந்து அந்த ஊர்லேயும் வைக்கிறாங்க. ஸோ விளையாட்டு போட்டிகளுக்காக வந்து ப்ரைஸ் எல்லாம் அனௌன்ஸ் பண்றாங்க. முதல் ப்ரைஸ் வாங்குறவங்களுக்கு கிரைண்டரு, அந்த மாதிரி வந்து அயன் பாக்ஸ், இந்த மாதிரி வந்து ப்ரைஸ் எல்லாம் அனௌன்ஸ் பண்றாங்க. இதுல எந்த குடும்பம் ஜெயிக்குது அப்படின்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் பார்க்குற நம்ம gomathiக்கு ஒரு ஆசை வந்துருச்சு. உடனே தன்னோட மகன்க, மருமகள்க எல்லாத்தையுமே கூப்பிட்டு, நீங்க என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ எனக்கு தெரியாது, அந்த கிரைண்டரை வின் பண்ணி கொடுக்குறீங்க எனக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம gomathi. பார்க்கறதுக்கே ரொம்பவுமே சிரிப்பாகவும் காமெடியாகவும் போக போகுதுன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.